பேசியா?
மீதி எத்தனை பேர்?
ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
மீதி எட்டு பேர் இருக்கிறாங்களா?
அம்மா கழிச்சு வீடியோ.
இன்னைக்கு நம்ம புது வீட்டில் சமையல், முதல்
ஆமாம்,
இந்த வேலையை நைட்டே செஞ்சு வச்சுட்டு வந்துட்டோம்.
சமையல் எடுக்கிறோம். நாங்கள் சமைச்சு ஒரு மாதமாக சாப்பிட்டு தான் இருக்கோம்.
வீடியோ தான் ஃபஸ்ட்டு.
இப்போ இதான் ஃபஸ்ட்டு.
எல்லாம் முடிஞ்சிச்சு.
எக்ஸாம் இருந்தனால நம்மளால் வீடியோ எடுக்க முடியல.
ரெண்டு நாள் எனக்கு.
இல்லைன்னா மட்டும் வீடியோ எடுத்து கீச்சிருவார் இவர்.
ஆமாம்,
ஆமாம், முதல்ல இறால் ரெடி பண்ணி
ம்,
வச்சுக்கோங்க காய்ஸ்.
வைக்கணும். இப்போ தான் எல்லாம் ரெடியாக இருக்குல்ல, ஒரே நாள்
அது ஸ்டாண்டு சரியில்லைடா,
அது லூஸாக இருக்கு.
கட்டிடுவோம்.
லூஸாக இருக்குது. நான்
இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆள் கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் ஆகும்.
மீனுக்கு மசாலா போட்டுட்ருக்கேன்.
என்னென்னலாம் போட்டிருக்கீங்க?
நேற்று நைட்டு நான் நேற்று நாங்கள் கிரிவலம் போயிட்டு இன்னைக்கு காலையில் தான் வந்தோம்.
ஒரு ஆளுக்கு ரெண்டு நாள் அனுப்புனா கூட முடிஞ்சு போச்சு.
அதை கூட வீடியோ எடுக்கல.
ஆமாம்,
என்னென்னலாம் போட்டிருக்கீங்க?
மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் அரிசி மாவு, லெமன்.
ம் ம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது மீன் வறுக்கிறதுக்காமா?
அது வந்து குழம்புக்கு.
ஆ, குழம்பு மீன் வறுக்க இதோ இருக்கு.
மீன் வறுக்கிறதோ
இல்லை, எங்கள் அப்பா தான் போய் வாங்கிட்டு வந்தார்.
வஞ்சிரம் மீன், வஞ்சிரம் மீன்.
அதுவும் ரெடி. சிக்கன் இங்கே இருக்குது. சிக்கன் எதுங்கம்மா? சிக்கன் தொக்கு அதுக்கும் ரெடி.
முடிஞ்சா முடிஞ்சு போச்சுடா ஆஃபரு.
எல்லாமே ரெடி. என்ன ஆஃபர்?
அமேசான் கேட்குறேன்.
ஆ ஆ
எல்லா மீனும் போட்டு பெட்டிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும்.
மூணு மாதம் முன்னாடியே புக் பண்ணாதான்.
நெக்ஸ்ட் மீன் குழம்பு அண்ட் சிக்கன் தொக்கு.
மீன் வறுவல்.
இப்போதான் அப்ரூவலே போயிருக்கான்.
ஸோ எங்களுக்கு லீவ் விட்டாச்சு.
என்ன கதை சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அதனால நாங்கள் ஜாலியாக இருக்கோம்.
ஆனால்
ம் லீவ்
எங்களுக்கு லீவ் விட்டாச்சு.
இருக்கு இல்லைன்னு எதனா ஒன்று சொல்லி தொலைச்சா வேலை முடிஞ்சு
விட்டாச்சு.
இனிமேல் எங்கள் அம்மா ஃபுல்லாக போட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
போச்சு.
என்னம்மா?
ஆள் இது மாதிரி செட் ஆகாது.
ம்,
என்னது
உன் தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
அது எனக்கு வருஷம் வருஷம் நடக்கிறது தான். ஆயுத பூஜை அன்னைக்கு தான் பத்து பேர் இருப்போம். அதுக்கப்புறம் எவன் ரொம்ப இருந்து நாலு பேர் வச்சுன்னு ஊற்றின்னு கிடப்போம்.
நெக்ஸ்ட்டு நிறைய வீடியோ வரும். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க காய்ஸ். ஆயுத பூஜை வீடியோ கம்மிங் சூன்.
முன்னாடி கேட்கக்கூடாதுன்னா அப்போ தான் வேலை வருது.
என்னம்மா
என்ன பண்ணுறது? அந்த நேரத்தில் அர்ஜென்ட் போடுவாங்க. இதுவே இப்போ இப்போ யாருமே இல்லாமல் இவங்களே செய்கிற மாதிரி இருந்தால் ஏன் வேலை பண்ணணும்?
உங்களுக்கு டயர்டாகவே இல்லையா?
டயர்டாக தான் இருக்குது, சமைக்கணும்ல.
ம்
இங்கே அடிக்கணும்னே, அங்கே அடிக்கணும்னே, அதை அடிக்கணும்,
வள்ளிமா இருக்காங்க,
ம் இது
இதை அடிக்கணும்னுவாங்க.
அவங்களே கேரளாலேருந்து எப்போ ஒரு இடத்துல வருவாங்க.
என்னது? இஞ்சி பூண்டு
ஒரு
இது இதுக்கு
பேஸ்ட்.
மாதத்துல மூணு ஸ்லாப் போட்டால் கூட தான் இவங்களுக்கு.
இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லையா?
நமக்கு கேரளாலேருந்து அப்பப்படம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இங்கே இதுவா?
இல்லை.
இது கழித்து.
நம்ம சேல்ஸுக்கு அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம்.
ம்,
கேரளா பப்படம்
சேல்ஸ் எப்போ தான் மறுபடியும் ஆரம்பிப்பீங்க?
சேல்ஸ் போயிட்டுருக்கு, போயிட்டு தான் இருக்குது, ஸ்லோவாக போயிட்டுருக்கு.
போயிட்டா தான் இருக்கு, போயிட்டே தான் இருக்கு.
இன்னும் ஸ்பீட் பண்ணல, இனிமேல் தான் ஸ்பீட் பண்ணணும்.
நெய் டப்பா மட்டும் காலி ஆகிட்டே போகுது.
இப்போ நெய் போயிட்டே இருக்குது, நெய் ஆர்டர் போட்டிருக்கோம்.
மசாலாலாம் ம்
மசாலா போய் போகுது. ஆள் மற்ற வேலையை பார்ப்போம்.
நம்ம மசாலா நம்ம மசாலா தான் போட்டிருக்காங்க எல்லாத்தையும். என்னம்மா?
ஆமாம்,
வரட்டும்.
குழம்பு ரெடி பண்ணுவோம்.
குழம்புக்கு இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குட்டியும் டப்பாவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து ஆன்லைனில் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு எடுத்துகிட்டு வந்த டப்பா அது.
இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, நிறையலாம் அரைக்க முடியாது, அதனால கொஞ்சமாக அரைச்சிருக்கேன்.
அதே வீட்டில் ரீயூஸ் பண்ணிக்கு வீடியோ எடுக்க என்னம்மா நல்லா வாட்டமாகவும் இருக்குது வீடியோ எடுக்க.
ம்
இந்த பாருங்க தக்காளி எப்படி கீழே போடுறாங்க,
போடுங்க, நீங்கள் எடுத்து வைங்க.
ஃப்ரெஷ்ஷான தக்காளி. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப நாள் ஆச்சு சண்டே ஹெவி சமையல் செஞ்சு.
ஆமாம், பூஜை வேலை நல்லா பெருசாக போயின்னு இருக்கனால ஆயுத பூஜை தான்.
ஒர்க் நிறைய இருக்குது.
ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஒர்க் நிறைய இருக்குது. ஏன் ஒர்க் அதிகமாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை நாங்கள் மேலே வந்து அதனால்.
மீன் குழம்பு கொஞ்சம்தான். ஆமாம், கீழ் வீடும் பால் காய்ச்சிட்டு முதல்ல ஆயுத பூஜை போட்டோம்.
ஆமாம், தீபாவளியும் அப்படியே வந்துட்டு இருக்கனால இன்னும் பிஸியாக இருக்கும். நீங்கள் பட்டாசு வாங்கிட்டீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு டப்பா வாங்கியாச்சு. தீபாவளி வீடியோவும் வரும், மறக்காமல் எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னம்மா
நம்ம வீட்டில் மீன் குழம்பு நிறைய சாப்பிட மாட்டாங்க யாரும், அதனால கொஞ்சமாக மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு பக்கத்தில் உட்காந்துப்பாரு.
புடிச்சு புடிச்சா வைக்கணும். மீன் குழம்புக்கு இதான் வெங்காயம். ஒவ்வொரு வெங்காயம் கட் பண்ணி ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். பார்த்துக்கோங்க கிச்சன் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் அப்படி வச்சுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரிட்ஜ் மறுபடியும் வேலை காட்ட ஆரம்பிச்சிச்சு. இந்த ஃப்ரிட்ஜை தூக்கி போட்டு வேறு ஃப்ரிட்ஜ் தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஏம்மா நேற்று செம்ம நாத்தம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம வீட்டில் நிறைய புது புது சாமான்லாம் வந்துருக்குது. லிஸ்ட்டு புதுதோ பாருங்கள், புது எண்ணெய் டப்பா, எண்ணெய் பாட்டில் எல்லாமே ஃப்ளிப்கார்ட்,
நல்லெண்ணெய் ஃப்ளிப்கார்ட்டில், மீஷோ.
மீஷோ மீஷோ.
கீழ் வீட்டில், ஏன்னா அந்த தூசியில் ரொம்ப மோசமாக போயிடுச்சு, அதனால் அதை யூஸ் பண்ண முடியாது.
ஆமாம், கொஞ்சம் வீடு வேலை கட்டுறதுலாம் வீடு வே வீடு வேலை பார்க்கும்போது ஃபுல்லாக தூசி ஆயிடுச்சு.
அதனால் சரின்னு புதுசாக வாங்கிட்டோம்.
ஆமாம், இப்போ ரெண்டு வீட்லேயுமே ஆமாம் ஸ்டவ்வும் புதுசு தான்.
ஸ்டவ் புதுசு.
இந்த ஸ்டவ் புதுசு, இங்கே இருக்க எல்லாமே புதுசு தான். காய்ஸ் கப்பெல்லாம் பழையசு தான், நீங்கள் என்ன பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து எங்கள் கப்பு கிடையாது, ஓசி கப், எங்கள் ஆயா கப்பு. அதனால் அது இங்கே தான் இருக்குது. இதோ பார்த்தீங்களா, எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்களா அந்த மாதிரி சொம்பு? எவ்வளோண்டு சொம்பு பார்த்தீங்களே. இது யார் யூஸ் பண்ணதுமா?
அரணி அரணி குழந்தையா இருக்கும்
ஆ, எங்கள் சிஸ்டர் யூஸ் பண்ண சொம்பு.
பார்த்தீங்களா? நானும் ஒன்று வச்சுருந்தேன், ஆனால் அதை எங்கள் அம்மா தூக்கி போட்டாங்க.
எல்லாமே அருணி தான். இவருக்கு தனியாலாம் வாங்கல.
ஆ வச்சுருந்தேனே, இப்படி ஒரு இது இருந்துச்சு.
அவ அவ யூஸ் பண்ணது தான் இவருக்கு கொடுத்தது.
ஆ
நாளைக்கு புதன்கிழமை தான் வேலை டைட்டாக இருக்கும்.
இப்போ ரெண்டு வீட்லேயுமே ஆள் வந்துட்டாங்க.
எங்கே சோறு போட்டு ஊருக்கு போகணுன்னு தெரியல.
இன்னொரு பெரிய பிரச்சனைனா சோஃபா பத்தலை வீட்டுக்கு. என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள்.
தூக்கிட்டு தான் போகணும்.
என்னம்மா சோஃபாவை தள்ளி தள்ளி தான் கது மூட வேண்டியதாக இருக்குது.
எங்கெல்லாம் வாங்கி வச்சு
ஸோ அதனால
ஆ அதெல்லாம் நேராக போனோமா வாங்கி வர வேண்டியதுதான்.
நெக்ஸ்ட்டு டூ தக்காளி.
கிலோ கணக்கில் வாங்க
பார்த்தீங்களா எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருந்தா குழம்பு கரண்டியை வச்சு கிண்டின்னு இருக்காங்க வறுக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, அதான் எத்தனை பேருன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கணும்.
வெங்காயம் போட்டுக்கணும்.
ம் அதெல்லாம் அஞ்சு கிலோ பத்தாது நினைக்கிறேன்.
தக்காளி குட்டி வச்சுக்கணும்.
ஒன்று ஒன்று தான் ஆளுங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க. மற்றபடி அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா வர்றவங்கலாம் இருக்காங்கல்ல,
பார்த்தீங்களா இவ்வளோ ஸ்லைஸாக போடுறாங்க.
ஒன்று ஒன்று தான் கொடுப்பேன்.
ஒவ்வொரு ஸ்லைஸும் பக்காவாக இருக்குது.
அது அவங்க மூணு கவர் வாங்குவோம்.
அதான் அம்மா கை பக்குவம். பாத்து மம்மி கரெக்டாக
நான் நான் வாங்கினா கொஞ்சம் பெருசாக வாங்கணும். நாலு ஆட்டுக்கு வாங்கணும்.
நல்லா ஊறின்னு இருக்கு பாருங்க.
அதுதான் அஞ்சு கிலோ.
ஜாஸ்தி போலேயே விட்டாங்க. அவங்க நேற்று வந்து வந்து கொடுமை பற்றினே இருக்கு அந்த பொண்ணு.
அதான் நாலு கிலோ அஞ்சு கிலோ கரெக்டாக இருக்கும்.
நேற்று சொல்லுமா வந்து.
சேலத்தில் காமாட்சி இருக்கு இல்லையா,
ஸோ நம்ம குளுக்கல குளுக்கரில் வந்த டிவியும் சேல்ஸ் போயிடுச்சு.
கடையில் அங்கே தான்
சேல்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோக்குமா சேல்ஸ் பண்ணியிருக்கோம்?
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஆ பன்னெண்டாயிரம் ரூபாய்.
அது வாங்கணும்.
இருக்கு பாருங்க இந்த டிவி மூலையில் இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கும் தான். அது கொடுக்கும்போது ஒரு இதுவாக இருக்காதுல்ல,
இந்த ஹோட்டலில் தட்டுலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அது இருக்கு பாருங்க அங்கே சந்தில். அந்த தட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அது உள்ளே அப்படியே வச்சிட்டோம்.
மாவு மாதிரி இருக்கும். இந்தியன் ஆப்பிள்
நிறைய புது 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 அப்ளியன்ஸ்லாம் வந்திருக்கு வீட்டுக்கே.
அதுதான்
இது வந்து யாரும்மா கிஃப்ட்டு கொடுத்தாது?
நந்தினி.
ஆ நந்தினி அக்கா. ஆ நந்தினி அக்கா கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நிறைய கிஃப்ட் வந்துச்சு. அது பாருங்க மேலே மேலே பெரிய கடாய்ஸ் எல்லாமே மேலே குக்கரு எல்லாமே மேலே செல்ஃப் இப்போ தான் வாங்கணும்.
அவ்வளோதான்.
கண்ணாடி கீழே வீட்டுக்கு வந்தது இப்போ மேலே வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சுருக்காங்க.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கேட்கணும்.
இந்த மாதிரி டெமோக்கு புதுசு தான் நம்மளோட புது பியூரிஃபையர்.
போயிட்டாங்களா?
நம்ம இது பியூரிஃபையர் இப்படியே
ம்
அவ்வளோதான்.
போட்டாச்சு. கீழே இந்த மாற்றலையான்னு கேட்டிங்கன்னா அது எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும். ஏம்மா கீழே இந்த மாற்றலையா?
பசங்க வந்தானா இல்லையா?
கீழ் வீட்டில் இருக்கிற அப்பப்போ ரிப்பேர் ஆகிடுது, சீக்கிரமாக போயிடுது. அதுவும் கீழே
இந்த குக்கர், ஆமாம், இந்த குக்கரும் புதுசு தான். நம்ம மம்மி புதுசு கிடையாது, பழசு.
இந்த குக்கருக்கு இந்த கிஃப்ட் வந்தது.
கீழ் வீட்டுக்கு கிஃப்ட் வந்தது இப்போ எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. ம் ம் இந்த பாருங்க தோசை கரண்டி.
என் தங்கச்சி பண்ணது. கீழ் வீட்டு பால் காய்ச்சறதுக்கு இந்த குக்கர் கொடுத்தா, மேல் வீட்டுக்கு தான் ஏசி வாங்கி கொடுத்துருக்கா.
ம் ஆமாம், இந்த பாருங்க இந்த தோசை கரண்டி. இது வாங்கினா கொஞ்சம் டேஞ்சரஸ். எங்கள் அம்மா விவசாயிக்கிறதுனால எங்கள் அக்கா வச்சு தோசை கரண்டி வச்சாங்க. ஏசி வெளில இருக்கு. இது புது வீட்டுக்கு வாங்க கிஃப்ட்டு அந்த ஏசி. அதோ இதான் கையில் அதான் மேலே இருக்க எல்லாமே புதுசு தானேம்மா?
ம் எல்லாமே புதுசு அந்த பழசும்
மேலே இருக்க எல்லாமே புதுசு தான் காய். ஆமாம், பழசும் இருக்கிறது,
இது வந்து எங்கள் மார்க்கெட்.
அதுவும் புதுசு தான். தள்ளுங்க தள்ளுங்க காமிக்கிறேன்.
இதெல்லாம் ஆயுத பூஜைக்கு வந்தது ஒரு ஒரு வருஷம்.
ஆமாம் ஆமாம், அந்த
எல்லாம் நாங்கள் எதுவும் இந்த வீட்டுக்கு புதுசாக வாங்கினதுலாம் எதுவும் கிடையாது.
இது எல்லாமே இங்கே அப்படியே தான் இருக்குது கைஸ். அப்படியே வந்ததெல்லாம் சேமிச்சு வச்சு இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி தீபாவளி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோமாம்மா?
ம்
இந்த வாட்டி தீபாவளி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோமா?
ம்
பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆனால் நிறைய புது ட்ரெஸ் ஆல்ரெடி இருக்குது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
வண்டி வச்சுக்கிறாங்களா? வண்டி வச்சுட்டாமா?
கொஞ்சம்
பண்ணிட்டேன். ஐயோ எல்லாம் ஓவர் ஆயிடுச்சா?
ஏன்டா சமையல் முடிஞ்சிடுது. சாப்பாடு செஞ்சால் முடிஞ்சு போச்சு.
அது என்னது?
எது? இது சிக்கன்,
சிக்கன் போயிது.
மட்டன்,
மட்டன் மீன் குழம்பு
மீன் குழம்பு ரெடி. இதோ இந்த பக்கம்
இந்த பக்கமா? ஆமாம், மீன் குழம்பு. அப்போ இது என்னது? மீன் வறுவலா?
அது மீன் வறுவலுக்கு வச்சிருக்கு. இது ரசம்.
மீன் வறுவல் எங்க?
இதோ வறுக்கணும் இனிமேல் தான்.
வறுக்கணும் வறுக்கணும்.
சாப்பிடும் போது தான் வறுப்போம்.
Okay bye.